வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் இந்த கந்தன் இன்று உன்னை தேடி வந்திருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது. என் குழந்தையே, நாளைய சஷ்டியின் விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் அற்புதத்தை நடத்த உன் அப்பன் நான் வரப்போகின்றேன். நாளைய விடியலானது உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு விடியலாக நிச்சயமாக இருக்கப் போகின்றது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்றெல்லாம் நீ எண்ணி வியந்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்து இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் உறுதியாக உனக்கு நடக்கப் போகின்றது. நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய ஒட்டுமொத்த மாற்றங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு கைகூடி வந்து விட்டது. நாம் நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க தயாராகிவிட்டது. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீ உணர்ந்து இதிலிருந்து உனக்கான நம்பிக்கையை உறுதியாக பெற்றுக்கொள்ள நீ முன்னே வர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எந்த மாற்றங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்த்தாயோ, எந்த ஒரு திருப்பத்தை இந்த வாழ்க்கை உனக்கு நடத்த வேண்டும் என்று நீ எதிர்பார்த்தாயோ, அதையெல்லாம் இந்த கந்தன் நடத்தி கொடுக்க முன் வருகிறேன் என்பதுதான் உண்மை. நான் சந்தோஷமாக உனக்கு அத்தனையையும் கொடுக்க வேண்டி வந்திருக்கின்றேன். எந்த இடத்திலும் உன்னை நான் விட்டுவிட மாட்டேன். உன்னை தேடி நான் வரும்பொழுதெல்லாம் என் பிள்ளை அங்கே உனக்கு வெற்றி காத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வெற்றி என்ற செய்தியோடுதான் இந்த கந்தன் நம்மை தேடி வருகிறார் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடப்பதையெல்லாம் நீ உணர வேண்டிய தருணம். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்குள் நல்லபடியாக மாற வேண்டிய தருணம். உன்னை சுற்றி நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உண்மை என்று நீ உணர வேண்டிய தருணம். இனி உனக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக உணரப்போகின்ற தருணம். உனக்கு என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று எண்ணி நீ வருந்திக் கொண்டிருப்பதை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இனி உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் உன்னுடைய நன்மைக்காக நான் தருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்.
முருகா முருகா என்று நீ அழைக்கின்ற நேரங்களில் எல்லாம் இந்த கந்தன் உன் முன்னால் வருகிறேன் என்றால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? கந்தனை எளிதாக கண்டுவிடலாம் என்பது கிடையாது அதற்கான அர்த்தம். நீ ஏதோ ஒரு வகையில் இந்த கந்தனின் மனதிற்கு மிகவும் நெருக்கமான ஓரிடத்தை பிடித்து விட்டாய் என்பதுதான் அர்த்தம். இந்த கந்தனுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு செயலை நீ செய்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். அது என்ன செயல் என்று உனக்கு தெரியவில்லையா என் குழந்தையே? ஏதோ ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் நீ தேடிய புண்ணியங்கள் இந்த கந்தனின் அருளால் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொடுக்க தயாராகிவிட்டது. இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல திருப்பங்களை கொண்டு வர தயாராகிவிட்டது. இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல திருப்பங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். அதி அற்புதமான விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நடத்தி தந்து கொண்டே இருக்கும். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதையும் தாண்டி வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை உனக்கான பேரதிசயத்தை நடத்த வேண்டிய தருணங்களோடு சேர்ந்து உனக்கு கிடைத்திருக்கிறதல்லவா? கந்தன் அவ்வளவு சாதாரணமாக எதையும் விட்டுவிட மாட்டான் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கிறதல்லவா? அது போதும். இனி எந்த விஷயங்களும் உன்னை பெரிதாக பாதித்து விடாது. உனக்கு நடப்பது எல்லாமும் இனி உன்னை எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சி படுத்தும். என் பிள்ளையே, ஒரு நொடி அமர்ந்து உன் வாழ்க்கையில் இதுவரையிலும் நீ கடந்து வந்த பாதைகளை சற்று சிந்தித்துப் பார். எத்தனையோ மேடு பள்ளங்களை தாண்டி, எத்தனையோ வேதனை சோதனைகளை கடந்து, எத்தனையோ பேரதிசயங்களையும் பார்த்து, வாழ்க்கையை தொலைத்து மீண்டும் பெற்று என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்து வந்திருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது இனி நடப்பதை எல்லாம் என்னவென்று நீ சரியாக உணர வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் நீ வேதனைப்படுவதும் வருத்தப்படுவதும் இங்கு எந்த காரணமும் இல்லை. வேதனைப்பட்டு கொண்டு ஒரு மூலையில் முடங்கி கிடக்கத்தான் உனக்கு ஆசை என்றால் யாராலும் எதுவும் செய்ய முடியாது. நீயாக முன்வந்து உனக்கான மகிழ்ச்சியை பெற துணிந்து நின்று விட்டால் உன்னை தேடி அத்தனை உண்மைகளும் உன் வசமாகும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
இந்த சந்தர்ப்பத்தை உணர்ந்து கொண்டால் இனிமேல் எதற்கும் நீ கலங்க மாட்டாய். இந்த சந்தர்ப்பத்தை புரிந்து கொண்டால் இனி எதற்கும் என் பிள்ளை நீ வேதனைப்பட மாட்டாய். உன்னை சுற்றி உன் அப்பன் உனக்காக வருகின்ற இந்த நேரம் இனிமேல் இந்த வாழ்க்கை சந்தோஷத்தின் உச்சத்தை உனக்கு கொடுக்காமல் போகாது. சந்தோஷத்தின் உச்சம் என்னவென்று உனக்கு காண்பித்து தராமல் சென்று விடாது. இனிமேல் நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து என் குழந்தை வருந்திக் கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ள நீ தயாராக இருந்துவிடு. சொன்ன சொல் உன் வாழ்க்கையாக மாற வேண்டிய நேரம். கந்தன் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கானதாக திரும்ப வேண்டிய நேரம். இனி எது நடந்தாலும் அதை நீயாக உன் வாழ்க்கையில் மாற்றிக்கொள்ள வேண்டிய தருணம் என்பதனை நீ மறந்து விடாதே. நடக்கக்கூடிய நல்ல மாற்றங்களுக்கு உன்னை நீ தயார்படுத்திக் கொள்ளும் இந்த நேரம். இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னுடைய வெற்றி நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நான் இருந்து உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து என்றும் உனக்கான பேரதிசயத்தை நடத்துவேன் என்பதனை புரிந்து கொள். நான் சொல்கின்ற சொல்படி கேட்டு நடக்கின்ற பிள்ளைகள் யாவரும் நாளைய சஷ்டியின் விடியலில் தன் வாழ்க்கையில் எதையோ சாதித்து விட்ட ஒரு பெருமகிழ்ச்சியை அடைந்தே தீருவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நடக்கட்டும் நல்லது. உன் வாழ்க்கையில் இனிமேல் நிச்சயமாக கிடைக்கட்டும் உன்னான பேரதிசயங்கள். நீ எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு வெற்றியை உணர்ந்து எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு பல திருப்பங்களை என்னவென்று தெரிந்து நீ எப்பொழுதும் சந்தோஷப்பட்டு கொண்டே இரு. எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய உண்மைகளை அடைய நீ முன்னேறிக் கொண்டே இரு. உனக்கு நடக்கும் அத்தனை நன்மைகளும் இனி உன்னை தேடி வரும் அத்தனை சோதனைகளும் அத்தனை உண்மைகளும் எதுவென்றாலும் எதிர்கொள்ள நீ துணியும் பொழுது உனக்கு அதிசயம் நடக்காமல் போகுமா? உனக்கான பேரதிசயங்கள் இங்கு நடந்து விடாமல் சென்று விடுமா? கலங்க வேண்டாம். ஏனென்றால் நீ இந்த கந்தனினுடைய பிள்ளை அல்லவா? எதற்கும் என் குழந்தை தயங்க வேண்டாம். ஏனென்றால் நீ இந்த கந்தனினுடைய முழுமையான அன்பினை பெற்ற குழந்தை அல்லவா? நடப்பதையெல்லாம் நல்லபடியாக நடத்திவிட நான் துணிந்து விட்டேன். இனி வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ உறுதியாக தெரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விடு. இனி உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த வாழ்க்கைக்கு எப்பொழுதும் உனக்கான பேரதிசயம் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சர்வ நிச்சயமாக உனக்கு நான் அத்தனையையும் நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டேன்.
என் பிள்ளையே, எதையும் நிலையாக உன்னால் பெற முடியும் என்பதனை உணர்ந்து இனி உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ சரியாக உன் வாழ்க்கைக்கு முன்னெடுத்து வா. கந்தன் உன்னை கரை சேர்க்காமல் எங்கு போய்விடப் போகின்றேன்? வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.